சிறகடிக்க ஆசை சீரியலில் அண்ணாமலை வந்து ரவிக்கு கால் பண்ணி, நீ வீட்டில் இல்லைன்னு வீடு வெறிச்சோடி இருக்குது, நீ வா வீட்டுக்கு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, எல்லா பிள்ளைங்களும் ஒன்றா இருந்தால் தானே, ஒற்றுமையாக இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நீ ஒவ்வொரு திசையிலையும் நாங்கள் ஒவ்வொரு திசையிலையும் இருக்குது, நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ரவிட்ட நீ ஸ்ருதியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாப்புல ரவி. ரவி உடனே சரி ஸ்ருதிகிட்ட போய் சொல்லுவோம், வீட்டுக்கு கிளம்ப சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஸ்ருதி ஸ்ருதின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஸ்ருதி கவனிக்காமல் என் பாட்டுக்கு மொபைலில் கேம் விளையாண்டுட்டு இருக்கா. உடனே நம்ம ரவிக்கு சரியான கோவம் வருது. ஸ்ருதியை போட்டு திட்டுறாங்க, என்ன கேம் விளையாண்டுட்டு இருக்கா, இப்போ என்ன ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம், நீ கேம் விளையாண்டுட்டு ஹாயாக இருக்க, வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நம்ம வீட்டில் தானே இருக்கோம், ரோட்லேயே நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வா எங்கள் வீட்டுக்கு போவோம்னு சொன்னேன், நீ இது உங்கள் வீட்டில் இருக்க, எங்கள் வீட்டுக்கு போவோம் வா அப்படிங்காங்க. ஓ உங்கள் வீட்டுக்கு வரணுமா, எதுக்கு வரணும் உங்கள் வீட்டுக்கு, நீ எங்கள் அப்பாவை அடிச்சவன் உங்கள் வீட்டில் தானே இருக்கான், அவன் இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களா சொல்லுங்கள், நான் அந்த வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரவி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அதனால் போவோம் வா, எங்கள் அப்பாக்காண்டி போவோம், முத்து மட்டும் உங்கள் அப்பா அடித்த முத்து மட்டுமா வீட்டில் இருக்கான், மற்ற எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க தானே, எங்கள் அம்மா இருக்காங்க, ரோஹிணி இருக்கா, மனோஜ் இருக்காருங்க, அப்புறம் என்ன நீ வா கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்கள் அப்பா ஃபீல் பண்ணுறாங்கன்னு உடனே என்னை வீட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா ஃபீல் பண்ணிட்டு இங்கே பாருங்க எப்படி எங்கள் அப்பா அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காரு, அவரும் உங்களுக்கு பார்க்க பாவமாக தெரியலையா, நான்லாம் வீட்டுக்கு வரல, போனால் நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரவி என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரில. ஒய்ஃப் கூட அவங்க அம்மா வீட்டில் இருக்க போகிறாரா, இல்லைன்னா நீ இங்கே இரு, நான் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரில, பார்க்கலாம் பொறுத்திருந்து. இன்னொரு பக்கம்னா நம்ம மீனா சாப்பிடவே இல்லை, இந்த பிரச்சனை காரணத்தால நம்ம மீனா சாப்பிடவே இல்லை. இதை கவனிச்ச முத்து என்ன பண்ணுறாருன்னா மீனாவை கூப்பிட்டு காரில் கூப்பிட்டு போகிறாரு. காரில் கூப்பிட்டு போய் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டுறாங்க. எதுக்கு இங்கே வந்து நிப்பாட்டுறீங்க, வாங்க நம்ம ஸ்ருதியை பார்த்து பேசுவோம், பேசி அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம மீனா. உனக்கு எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டியா, அவளெல்லாம் பார்க்க போக வேண்டாம், நீ சாப்பிடு வா, நம்ம சாப்பிட போவோம், நீ இந்த பிரச்சனைனால நீ சாப்பிடவே இல்லை, வா சாப்பிட போவோம், எனக்கு வயிறு பசிக்கலை அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. முத்து உடனே கோவப்படுறாங்க, நீ இப்போ வந்து சாப்பிட வாரியா வரலையா, இல்லாட்டா நான் குடிக்க சரக்கு அடிக்க போயிடுவேன் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஒன்றும் ஓகே சரி சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சாப்பிட போகிறாங்க. இன்னொரு பக்கம்னா விஜயா வந்து முத்து மேலேயும் மீனா மேலேயும் பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்காங்க. எல்லாமே இந்த மீனாவால் வந்த வேணே, மாலையில் செயின் கிடக்கு அது கிடக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்திருக்கா, இவளுக்கு வேலையே இல்லையா அப்படி இப்படி சொல்லிட்டு மீனாவையும் திட்டி, அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்திருக்கும். ஸ்ருதியும் ரவி வீட்டில் நிம்மதியாக வந்திருப்பாங்க. அதையும் கெடுத்து விட்டான் அந்த முத்து பையன். ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல, ஒரு காசு சம்பாதிக்க மாட்டான், இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான். ரவியும் மனோஜ் தான் என்னைய பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் பார்க்குறது முத்துவும் மீனா தான். அது அவளுக்கு புரியவே இல்லை. ரோஹிணியும் ரொம்ப மனப்போல் நம்புகிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னா அவள் பெரிய அவ அப்பா வந்து மலேசியாவில் இருக்காங்க, ரொம்ப வசதியானவா அப்படின்னு நினச்சிட்டு தாங்கு தாங்கு தாங்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துலேயே ரோஹிணியோட முகத்திரையெல்லாம் கிழியணும், கிழிஞ்சாதான் அவங்க விஜயா வந்து சரிப்பட்டு வருவாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.